அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து இன்று நான்காவது நாளாக டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியினர் தொடர் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். பிரதமர் இல்லத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை காலையிலே அறிவித்து அந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். காலை 11 மணி முதலே தொடர்ந்து கும்பல் கும்பலாக ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் பட்டேல் சவுக் உள்ளிட்ட பல்வேறு ரயில் நிலையங்களில் வழியாக பிரதமர் இல்லம், அரசு அலுவலகங்கள் போன்ற இடங்களுக்கு செல்ல முற்பட்டு வருகிறார்கள். அவர்களை தொடர்ந்து காவல்துறையினரை கைது செய்து நீக்கும் நடவடிக்கையை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. குண்டுகட்டாக தொண்டர்கள் நீக்கப்பட்டு வருகிறார்கள். பெண்களும் கும்பல் கும்பலாக இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. டெல்லி மட்டுமல்லாமல் பஞ்சாப் மாநிலத்திலிருந்தும் திரளான தொண்டர்கள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது போராட்டத்திற்கு செல்வதை தடுப்பதற்காக மத்திய படை உள்ளிட்ட பல்வேறு போலீசார் பல இடங்களில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் வீடு உள்ள இடம் உள்பட பல்வேறு இடங்களில் 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தொண்டர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை டெல்லியில் நிலவுகிறது. குறிப்பாக ரயில் நிலையங்கள் வழியாகத்தான் தற்போது இந்த போராட்டக்காரர்கள் தொடர்ந்து பிரதமர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக செல்வதும் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்வதுமான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஏராளமான பெண்களும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். திவ்யா.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆம் ஆத்மி கட்சியினரை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன். தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லியில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்திய ஆம் ஆத்மி கட்சியினரை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று காவல்துறையினர் கைது செய்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களையும் டெல்லி போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் பல்வேறு இடங்களிலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லியில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்திய ஆம் ஆத்மி கட்சியினரை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.